நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அவர் அறிமுகமானதிலிருந்து இப்போ ஏசியாலே number one super star, Hollywood ரசிகர்களை திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அப்படின்னு பார்க்குற அளவுக்கு அந்த ஒரு இமேஜுக்கு வந்தா கூட, முந்நூறு கோடி சம்பளம் எடுக்கிற அந்த நிலையில இருந்தா கூட, தலைவர் வந்து அந்த கேரவானு அந்த பந்தா அதெல்லாம் இல்ல, மரத்தோட நிழலு இல்ல அப்படின்னா சும்மா சாதாரண சேரு அங்க உட்கார்ற நபர் தான் தலைவர். காரணம் என்னன்னா, தன்னை நம்பி ஒருத்தங்க வந்து ஒரு படத்துல போடுறாங்கன்னா எவ்வளவு தூரம் அவங்கள கறக்க முடியுமோ அப்படி கறக்கிற ஆள் இல்லை. நம்மளால எவ்வளவு தூரம் அவங்களுக்கு ஒரு லாபம் கொடுக்க முடியுமோ, அது படத்தோட வெற்றியா இருக்கட்டும், இல்ல அந்த படம் எடுக்கக்குள்ள இருக்கிற செலவுகள் தனக்கு வர்ற செலவுகளா இருக்கட்டும், அதை முடிந்தவரை குறைக்கின்ற எந்த விதமான அவருடைய எளிமை யதார்த்தம் மாறாத ஒரு நபர் தான் தலைவர் அவர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள். இதே மாதிரி பாணியில வந்தவர் தான் நம்மளுடைய மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள். சோ அப்ப அவர் நடிக்கிற படமா இருக்கட்டும், அவர் பண்ற ஷோவா இருக்கட்டும், அவர் வந்து ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் அந்த படத்துல அந்த ஒரு படமா இருக்கட்டும் ஒரு ஷோவா இருக்கட்டும், அது மக்கள் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதன் மூலம் மக்கள் கொடுக்கிற பிரம்மாண்ட வரவேற்பத்தான் விரும்புவாங்களே தவிர, தலைவரா இருக்கட்டும் நம்மளுடைய மக்கள் செல்வனா இருக்கட்டும், அந்த அந்த ஒரு பிரம்மாண்டம் மக்கள் கொடுக்கிற ரீச்சான அந்த விளம்பரத்தை பிரம்மாண்டத்தை தான் அவங்க விரும்புவாங்களே தவிர, ஒரு பிரம்மாண்டமா ஒரு விடயத்தை கொடுத்து இதை பாருங்க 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 அப்படின்றத அவங்க விரும்ப மாட்டாங்க. நான் இதை வந்து ஒரு மாசத்துக்கு முதலே சொல்லியிருந்தேன். இந்த பிக்பாஸ் சீசன் நைனோட ப்ரொமோவா இருக்கட்டும், அதோட ஆரம்ப வேலைகளா இருக்கட்டும், மக்கள் செல்வன் சொல்லிட்டாரு, நம்ம ஷோ பேசணும், அந்த ஷோவை பார்க்க வைக்கிறதுக்கான வேலைகள் பேசக்கூடாது. உண்மை அந்த ஷோல நடக்கிற விடயங்கள் அது பிரம்மாண்டமா மக்களிடம் ரீச் ஆகும், அதன் மூலம் மக்கள் நம்மளோட ஷோக்கு பிரம்மாண்டமான ஒரு பப்ளிசிட்டியை கொடுப்பாங்க அப்படின்ற வார்த்தைகள் மக்கள் செல்வன் மேல வந்துச்சு அப்படின்னு. ஏன்னா சீசன் எட்டு அப்படி மாபெரும் வெற்றி பெற்றுச்சு. கமல்ஹாசன் அவர்கள் ஒன்றுல இருந்து ஏழு சீசன் வரைக்கும் பார்க்க முடியாத வெற்றியை மக்கள் செல்வன் அவர்களுடைய பிக்பாஸ் சீசன் எட்டு கொடுத்துச்சு. பட்டி இதொட்டியெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட், முக்கியமா வீக்கெண்ட் எபிசோட்ல வச்சு செஞ்சாரு. சோ அப்ப அந்த ஒரு இதுதான் சேதுவண்ணா அவர்கள் இந்த சீசன் நைனும் ஆரம்பம் முதல் எல்லாமே அந்த ப்ரொமோஷனா இருக்கட்டும் ப்ரொமோவா இருக்கட்டும் இப்படித்தான் எளிமையா இருக்கும், பிரம்மாண்டம் அவருக்கு தேவையில்லை அப்படி என்பதை நம்ம ஒரு மாசத்துக்கு முதல் சொல்லியிருந்தோம். இப்ப விஜய் டிவியை போட்டிருக்காங்களே, சாதாரணமான ஒரு போஸ்டர், மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் கிளாஸா மாசம் இருக்கிறாரு, அக்டோபர் அஞ்சு கிராண்ட் லான்ச் அப்படி என்பது இது வரவேற்கத்தக்க விடயம். சரிங்களா? பொதுவா ஒரு ஒரு விடயம் சொல்றது எப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் புரியணும்னா, நம்ம ஒரு விழாவா இருக்கட்டும், ஒரு படமா இருக்கட்டும், ஒரு ஷோவா இருக்கட்டும், கோடிகளை கொட்டி இப்படி ஆரம்பிக்குது இப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு அந்த மக்களை இழுக்கிறதை விட நம்ம ஒரு விடயத்தை சிம்பிளா பண்றோம், சிம்பிளா ஒரு விடயம் பண்றோம், அதை பார்த்துட்டு பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் வருது, அதை பற்றி அந்த மக்கள் வந்து பப்ளிசிட்டி கொடுக்குறாங்க, அதுதான் உண்மையான வெற்றி. அதுதான் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் இப்ப வரைக்கும் நம்பர் ஒன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கா எவனுமே அவருக்கு கிட்ட கூட வர முடியாத அளவுக்கு உச்சத்துல இருக்காருன்னா அதுக்கு காரணம் தலைவரோட இந்த தாரகை மந்திரம். அப்படிதான் நம்மளுடைய மக்கள் செல்வன் அவர்கள் அவர் நடிக்கிற படங்களா இருக்கட்டும், பண்ற ஷோவா இருக்கட்டும், சரிங்களா? போடுகின்ற ஆடைகளே அப்படிதான் இருக்காங்க. செருப்பு, இது சில வேலைகளை சாதாரண ஷூவு, இந்த இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஷூ எல்லாம் அவர் போட மாட்டார். நம் நண்பர்கள் சொன்னாங்க, ஒர்க் பண்ண நண்பர்கள். என்ன நான் கூட அவர் நண்பன் சொன்னா, நான் கூட மச்சான் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் ஷூ வந்து போடுறேன், சேதுவண்ணா வந்து பாத்தீங்கன்னா அங்க அந்த தெருவோட கடையில வாங்கின ஷூவை வந்து போடுறாரு அப்படின்னு. இதுதான் சேது சேதுபதி, சரிங்களா? அவரை பத்தி நான் நாம வியக்கிறது, தலைவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப தலைவர் மாதிரி ஒருத்தங்க ரியல் லைஃப்ல இருக்காங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது அது வியந்து பார்க்குறேன் மக்கள் செல்வன் அவர்களிடம், சரிங்களா? ஸோ ஓகே, அப்போ அதே மாதிரியே அந்த ப்ரொமோ கிராண்ட் லாஞ்சோட அப்டேட்டை விஜய் டிவி வந்து இன்னைக்கு போட்டிருந்தாங்க. பார்க்கலன்னா விஜய் டிவியோட போஸ்ட்ல போய் பாருங்க, நல்லா இருக்கு, சரிங்களா? இதுதான் தேவை. அக்னி பர்ஷா ஷோன்னு ஏதோ வச்சானுங்க, அதுக்கப்புறம் அப்படி பண்றேன் அப்படின்னு தெலுங்குல பண்ணாங்க. என்னாச்சு என்னாச்சு? ஸோ இப்போ கடைசியா நாகார்ஜுனா சார் அவர்களுடைய வீக்கெண்ட் எபிசோட் தான் அந்த விழுந்ததை கொஞ்சம் ஏத்தி கொண்டிருக்கு, சரிங்களா? ஓகே, இந்த வீடியோல நம்ம வந்து பேச போற விடயம் வந்து பிக்பாஸ் சீசன் நைனுக்கு போற போட்டியாளர்கள் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம்டு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பெரிய பெரிய சோர்ஸ், நம்ம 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 தமிழ்நாக்கள் சொல்றதை நான் நம்புறது இல்லை. என்னோட சைட்ல இருந்து சில நண்பர்கள், அப்புறம் நேஷனல் மீடியா அப்படின்ற பெரியவங்க இருக்காங்க, பல வருடங்களா இருக்கிறவங்க இருக்காங்க, அவங்களோட சைட்ல இருந்து சில அப்டேட். அதன் அடிப்படையில சில பேரோட பேர் வந்து வந்திருக்கு மக்களே. அதுல சில பேர் வெளியில போயிருக்காங்க, சில பேர் உள்ள வந்திருக்காங்க. அவங்க யார் யாரு, என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத பாக்குற வீடியோ தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க மக்களே. ஓகே, முதலாவது வீடியோ வந்து இந்த பிக்பாஸ் சீசன் நைனுக்கு போக இருக்கின்ற போட்டியாளர்கள், அதுல யார் யாருன்னு சொல்றேன், என்னோட ஒப்பீனியனையும் சொல்றேன், நீங்க முடிஞ்சா உங்களோட ஒப்பீனியனை வந்து சொல்லுங்க, சரிங்களா? முதலாவது நபர் வந்து கேபிஒய் த்ரீ வின்னர் ராஜவேலு அப்படின்றவர். ரெண்டாவது நபர் வந்து அகமட் மீரான் அப்படின்றவர். மூணாவது நபர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மயில்சாமி சார் அவருடைய மகன் ஜுவன் மயில்சாமி அவர்கள். நாலாவது நபர் வந்து புவியரசு அப்படின்றவங்க. அஞ்சாவது நபர் வந்து நேகா அப்படின்றவங்க. ஆறாவது நபர் வந்து பாத்தீங்கன்னா கலையரசன் அப்படின்றவர். இந்த என்ன சொல்லலாம், சோசியல் மீடியால அகதி அகத்தியா அகர் அகோரி அகோரி அப்படின்னு அந்த இதெல்லாம் பண்ணுவார்ல அவரு. அப்புறம் வந்து ஏழாவது நபர் வந்து நம்மளுடைய உமேர் அவர்கள். எட்டாவது நபர் அவர்கள் வந்து நம்மளுடைய ஜனனி அசோக் குமார் மேம் அவர்கள், சரிங்களா? எட்டு பேர். இந்த எட்டு பேர் தான் இப்போ வரைக்கும் போவாங்க அப்படின்ன மாதிரி ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நம்பிக்கையோட சொல்லக்கூடியதா இருக்கு. இதுல ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் வெளியில போயிருக்காங்க.
நம்ம ஷபனா மேம் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு அவங்க பிஸியா இருக்காங்க, அவங்களுக்கான ப்ரொஜெக்ட் நிறைய வந்து ஒன்று இருக்கு. ஸோ அப்போ அவங்க வருவாங்களா அப்படி என்பது இப்போ வரைக்கும் நம்ம சொல்ல முடியாது. இவங்களை நான் சொல்றேன்ல, இவங்களுக்கு ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் சான்சஸ் இருக்குன்னு. பட் அவங்களுக்கு வந்து அப்படி சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க பிஸியா இருக்காங்க, அவங்களோட அவங்களுக்கான ப்ரொஜெக்ட் வந்து நிறைய இருக்கு பேக் டு பேக். அப்படி இருக்கக்குள்ள அவங்க வருவாங்களான்னு எனக்கு தெரியல, சரிங்களா? ஸோ ஓகே, இதுல வந்து நான் என்னோட கருத்துக்களை சொல்றேன், சரிங்களா? அது எப்படிப்பா ஷோவே ஆரம்பிக்கல, பேரை பார்த்துட்டு போட்டோவை பார்த்துட்டு நீ எப்படி சொல்ற அப்படின்னா, இருபது பேர் இருபத்தி ரெண்டு பேர் இருபத்தி நாலு பேர் வந்தாலும் முதல் நாள்ல என்னுடைய அனுபவப்படி நான் ரிவ்யூ பண்ண அத்தனை சீசனும் அஞ்சு Bigg Boss season five, season six, B B ultimate, Bigg Boss seven, Bigg Boss eight, Bigg Boss four Telugu, இது தவிர்த்து ஜோடி ஆயுரடி, அப்புறம் கதாநாயகி அப்படின்ற அந்த ஷோ, அப்புறம் Cooku with Comali season five, இதெல்லாமே முதல் நாளே போட்டியாளர்கள் யாருன்னு பார்த்துட்டு அதில் வின்னர் இவங்க தான் அடிச்சு சொன்ன ஒரே ஒரு ஆள் ரிவ்யூவில் நான் தான். அதை நான் பெருமையாக நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நீ எப்படி வந்து ஒருத்தருடைய பேரை பார்த்துட்டு மூஞ்சியை பார்த்துட்டு நீ சொல்வான்னா இப்படித்தான் சில விடயங்கள் தோணும் மக்களே, சரிங்களா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களை ஃபர்ஸ்ட் டைம் பாலச்சந்தர் ஐயா அவர்கள் பார்த்துட்டு அவர் கூட இருந்த ஒரு அவரும் ஒரு ஃபேமஸான நபர் தான். அவர்கிட்ட சொன்னது என்னன்னா, இந்த பையன் ஒரு டைம்ல தமிழ் சினிமாவையே தூக்கி வைப்பான், எங்கேயோ கொண்டு வைப்பான், அவனோட கண்ணு அந்த பவர் இருக்கு அப்படின்னு, சரிங்களா? சில பேருக்கு கடவுள் எழுதி வச்சிருப்பாரு சில விடயங்களை. அந்த அது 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 எப்படி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்னு தெரியாது. நான் இப்படித்தான் என்னோட hundred percent successful rate Bigg Boss review கேட்டகரியா இருக்கட்டும், வேற ஷோ நான் தொட்டதா இருக்கட்டும், சக்சஸா இருக்க காரணம் முதலாவது நாளே இவங்க தான் வின்னர்னு சொல்ல காரணம் இதுதான், சரிங்களா? ஓகே, அந்த ரீதியில இந்த எட்டு பேர்ல எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, இந்த எட்டு பேர்ல மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அப்படின்னுக்குள்ள ஜனனி அசோக் குமார் மேம் இது இருக்கு. She is a heroine material, screen presence பக்காவா இருக்கு, பக்காவா இருக்கு. நம்ம தலைவர் ஃபேன் பேஜஸ் ஃபேன் குரூப் நிறைய வச்சிருக்கோம். அதுல ஒன்றுல ரெண்டு லட்சம் குரூப் என்னவோ இருக்கு. தலைவரோட அப்படியே தான் போடுவோம். அப்படி இருக்கக்குள்ள இவங்களுடைய ஒரு பிக் பாஸ் ப்ரோமோ மாதிரி நம்ம நம்ம ஒரு எடிட் பண்ணி வந்து போட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் வியூக்கு கிட்ட போயிருக்கு. அதுல லைக் வந்து டூ கேக்கு மேல இருக்கு, சரிங்களா? ஸோ அது வந்து மேபி தலைவரோட ஃபேன்ஸ் பல பேருக்கு இவங்க யாருன்னு தெரிஞ்சிருக்காது. எல்லா ஏஜ்லயும் இருக்காங்க, டூ கேல பிறந்தவங்களும் இருக்காங்க அந்த குரூப்ல, சிக்ஸ்டீஸில் பிறந்தவங்களும் இருக்காங்க. பட் அது ஏன் அந்த லைக் வருதுன்னா அந்த ஒரு ஸ்க்ரீன் பிரசன்ஸ் வருது இல்லை, ஹீரோயின் அப்படின்னுக்குள்ள அது இவங்க தான் ஹீரோயினா இருந்தா மக்கள் ரசிப்பாங்க அப்படி என்பது இல்லை. அந்த இதுக்கு இந்த ஓகே யாருப்பா இது அப்படின்னு ஒருத்தவங்க திரும்ப பார்க்குறாங்களா, அந்த அட்ராக்ஷன் அது வந்து நல்லா இருக்கு. அப்ப அதுதான் ஹீரோயின் மெட்டீரியல்ன்றது. ஸோ அப்போ அதோட சம்மந்தம் இல்லாத ஒரு குரூப்பு, தலைவரோட ஃபேன் பேஜ், தலைவர் சம்பந்தம் இல்லாத ஒரு டாபிக் அப்படி இருக்கக்குள்ளே இவங்களுக்கு இப்படி மாசம் வரைக்குள்ள கண்டிப்பா இவங்க பிக் பாஸுக்குள்ள வந்தான்னா she will be rocked. சரிங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு இவங்க மேல நம்பிக்கை இருக்கு. இந்த எட்டு பேருக்குள்ள இவங்க மேல எனக்கு அந்த ஒரு ஸ்பாட்லைட் இருக்கு. சரிங்களா? She will rocked இந்த எட்டு பேர்ல. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா உமைர். உமைர் அவர்கள்ட்ட அசீம் அண்ணாவோட அந்த ஒரு பவர் இருக்கு. அந்த ஒரு ஒன் மேன் ஷோவா கொண்டு போற அளவுக்கான அந்த ஒரு இது உமைர்கிட்ட இருக்கு. எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் வெளியில பிடிச்சிட்டாரு. அந்த கான்ஃபிடென்ட் லெவல் சூப்பரா இருக்கு. ரியாலிட்டி அண்ட் கான்ஃபிடென்ட் இது இருந்தாலே போதும், அவங்க ராஜா தான். அது உமையர்கிட்ட இருக்கக்குள்ள உமையர் மீதும் எனக்கு பயங்கரமான ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு. சரிங்களா? இந்த எட்டு பேர்ல இந்த ரெண்டு பேர் தான் நம்மளால சொல்ல முடியும் ஹீரோ அண்ட் ஹீரோயின் இந்த எட்டு பேர்ல. அதுல எனக்கு பிடிக்காத ஒரு நபர் இப்பயே சொல்லிடுறேனே, பிடிக்காத நபர் அப்படின்னா இந்த கலையரசன் அகோரி அப்படின்றாங்கல்ல, பிடிக்கவே இல்லை. பேர் வந்தது சுத்தமாவே பிடிக்கல. எல்லாம் பொறாமையும் இல்லை, வன்மமும் இல்லை. சில விடயங்களுக்கு அந்த தகுதி அப்படின்றக்குள்ள, தகுதி அப்படின்னைக்குள்ள என்னத்துக்கு தூக்கி போட்டீங்க, என்னத்துக்கு போட்டீங்க அப்படின்னு தான் எனக்கு இருக்கு. ஏன்னா எவ்வளோ பேர் இருக்காங்க டிசர்விங்ல, செலிபிரிட்டிஸ்லையும் இருக்காங்க, காமனர்ஸ்லையும் இருக்காங்க. இவர் வந்து என்ன இதுல போட்டிருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இப்படியான நபர்கள் எனக்கு பிடிக்காது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் விக்கெட்டு இல்லை செகண்ட் விக்கெட்டை வெளியில அனுப்பிடணும். அடுத்தது அவ்வளோதான். சரிங்களா? இது என்னுடைய ஒப்பீனியன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.